Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மீது சிறிய கோபத்தோடு தான் வந்துள்ளேன். சூரிய நமஸ்காரம் கண் கெட்ட பிறகு செய்யக்கூடாது. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து ஒரு பயனும் இல்லை. அதுபோலத்தான் நீ இனிமேல் உன் துணையை பற்றி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீயும் பொறுமையாக அமைதியாக இருந்து விட்டாய். ஏதாவது உன் வாழ்க்கைக்காக நீ முயற்சிகள் செய்து இருக்க வேண்டும். ஆனால் நீ செய்யவில்லை. இப்பொழுதும் உன் துணை உன்னை தேடி வர வேண்டும் தான் என்று நினைத்தாயே தவிர நான் தேடி சென்று என் துணையை சமாதானம் செய்கிறேன் என்று ஒரு நாளும் நீ நினைக்கவில்லை. உன் துணையும் அங்கே நீ வருவாய் என்று தான் காத்திருக்கிறது என்று நான் பலமுறை உன் செவிகளில் சேர்த்தேன். ஆனால் நீ கண்டு கொள்ளவில்லை. உறவுகளிடையே விட்டு கொடுத்து போகாமல் தான் இந்த நிலையில் நீயும் உன் துணையும் பிரிந்து இருக்கிறாய். ஆனால் இதற்கு மேலும் இருவரும் இப்படியே இருந்தால் உன் வாழ்க்கையில் இடையே யார் யாரோ வந்து போவார்களே ஒழிய நீங்கள் இருவரும் ஒன்று சேர முடியாது. வாழ்க்கையே இப்படி போட்டிகள் இருந்தால் எப்படி உறவுகள் ஒன்று சேரும்? உறவுகள் ஒன்று சேர்ந்தாலும் எப்படி அது சந்தோஷத்தை கொடுக்கும்? இவையெல்லாம் தெரிந்து கொள்ளாத நீயோ இன்னும் என் துணை என்னை தேடி வரட்டும், பிறகு நான் வாழ்ந்து கொள்கிறேன் என்று சொல்கிறாய். மனங்கள் மாறிவிட்டால் அதை திருத்த வெகு நாட்களாகிவிடும். இப்பொழுதும் அப்படித்தான். உன் துணையின் மனம் மாறி இருக்கிறது. வேறு ஒரு உறவை எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலை இப்பொழுது உன் துணையின் பக்கம் தெரிகிறது. அதனால் தான் நான் உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருந்தேன், காலம் இருக்கும் பொழுதே உன் துணையிடம் பேசி அவர் மனதை மாற்றி உன் வாழ்க்கைக்கு கொண்டு வா என்று. நீ வருவாய் என்று காத்திருந்த உறவுக்கு அவர்கள் இல்லத்தில் இருப்பவர்களே உனக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியும் அல்லவா? இப்பொழுது இந்த புதிய உறவையும் அறிமுகப்படுத்தியது அவர்கள்தான். எப்பொழுது கெடும் இடம் ஒழியும் என்று நினைத்தவர்கள் முன்பு அவர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து உன் துணையை அவர்களிடத்தில் விட்டுவிட்டு இன்னும் பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறாய். அவர் வரும்போது வரட்டும் என்று இப்படி இருக்காதே என்று நான் பலமுறை கூறிவிட்டேன். என் வாக்கை நீ அவமதித்து கொண்டு தான் இருக்கிறாயே தவிர ஒரு முறை கூட நீ கேட்கவில்லை. கேட்டு இருந்தால் உன் துணை இருக்கும் இடத்தை நோக்கி நீ போய் இருப்பாய் அல்லவா? அப்பொழுதே நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து இருப்பீர்கள்.
யாராவது ஒருவராவது விட்டு கொடுத்து போயிருந்தால் இன்று உறவு நீடித்திருக்கும். ஆனால் அதற்கு வாய்ப்பு கொடுக்காமல் தவற விட்டு விட்டீர்கள். இப்பொழுது உன் துணையின் மனமோ மாறி போயுள்ளது. காலதாமதமானதால் மனம் மாறி போய்விட்டதே. இப்பொழுது நீ என்ன செய்ய போகிறாய் என்று என்னிடம் சொல். நான் சொல்வதை ஒரு முறையாவது நீ செய்திருந்தால் உன் துணை உன்னோடு இருந்திருப்பார். இப்பொழுது நாட்கள் வீணாகி விட்டது. நீ இதற்கு பிறகு என்ன செய்ய போகிறாய் என்று நீதான் இனி முடிவெடுக்க வேண்டும். வாழ்க்கை உன்னுடையது, அதில் நீ வாழ வேண்டும் என்பது தான் நான் நினைக்கிறேன். நீ என்ன சொல்கிறாய், என்ன விரும்புகிறாய் என்று எனக்கு தெரியும். நீ அலட்சியமாக இருந்தாலும் நான் இருக்க மாட்டேன். உன் வாழ்க்கையை திரும்ப நான் தருகிறேன். நீ ஒரு தெளிவான முடிவை மட்டும் எடு, அது போதும். மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.